இன்னைக்கு நம்ம வந்து மதிப்புரிய திரு டாக்டர் ராம் சிதம்பரம் அவர்களோட சென்னை அப்பர் லிம் யூனிட்டை வந்து எனக்கு நேரடியாக அந்த கிளினிக்கை தூக்குவதற்கும் பாராட்டுறதுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்தது நான் வந்து நிறைய இந்த விளையாட்டுகள் வந்து ஒரு பர்டிகுலர் ஏஜ்க்கு அப்புறம் நிறைய சேலஞ்சஸ் வரும் ஏன் சாதாரண பொதுமக்களுக்கே வந்து இப்போ நம்ம காமனாக வந்து ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட் நீ நம்மளோட நீ காலில் இருக்கிற முட்டு முட்டு வந்து வச்சு அறுவை சிகிச்சை இடுப்பு மாற்று அறுவை சிகிச்சை அதெல்லாம் கட்டுப்பா இதை பல பேர் வந்து பர்டிகுலர்லி சர்க்கரை நோய் இல்லையா வயது முயற்ச காரணமாக இல்லையா மற்ற பணி காரணமாக இந்த நிறைய ஷோல்டர் பிரச்சனைகள் வருது ஷோல்டரில் எல்போ பிரச்சனைகள் போன்ற பிரச்சனைகள் வரும்பொழுது அதற்கு பிரத்யோகமான ட்ரீட்மெண்ட் இருக்குதுங்கிறது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது சில பேர் போறாங்க ஆர்த்தோபெடிஷன் அந்த மாதிரி இந்த அப்பர் லிம்ப் யூனிட்டி வரை இன்னைக்கு துவக்கியது அதுல எனக்குமே ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஏனென்றால் பலருக்கு ரொடேட்டர் கப்டென்டனைஸா இருக்கட்டும் இல்லையா வந்து நம்மளோட ஃப்ரோசன் ஷோல்டர்னு கை தூக்க முடியாத ரொம்ப தவிப்பாங்க அந்த மாதிரி உள்ள இதுக்கு மிக சிறப்பாக அவர் பண்ணியிருக்காரு அது மட்டும் இல்லாமல் ரிவர்ஸ் ஷோல்டர் சர்ஜரி அதை வந்து ரொம்ப ஒரு அட்வான்ஸாக அவர் கொண்டு வந்ததுக்கு அவர் நான் பாராட்ட கொண்டு வந்திருக்கேன் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு புதிய டெக்னாலஜியாக நம்ம உலகளவில் எல்லா புதிய டெக்னாலஜிகளும் நம்ம தான் எப்போவுமே எல்லாம் மிக பெற்ற நம்ம தமிழ்நாட்டில் தான் எல்லா தடக்குமும் அதிகமான மருத்துவர்கள் யூஜியாக இருக்கட்டும் பிஜியாக இருக்கட்டும் நம்ம எம்சிஹெச்சாக இருக்கட்டும் இல்லை டிஎம்ஆர்கிட்டும் வராங்க ஸோ அது ஒரு பெருமைக்குரிய விஷயம் இருக்கும்போது அரசு ஆசத்தியும் மிக சிறப்பாக செயல்படும் நிலையில் இவர் வந்து இந்த பர்டிகுலராக இந்த ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி முழுவதுமாக மிக்ஸ்டு ரியாலிட்டி தட் இஸ் நம்ம கண்ணாடியை போட்டு பாதி வந்து கூட பார்க்குறது இன்னொன்று கம்ப்யூட்டரில் பார்க்குறது போன்ற டெக்னாலஜி ஹோலோ லென்ஸ் அதை நேவிகேட் பண்ணுறது எனக்கு வந்து காட்டினார் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது ஸோ அந்த மாதிரி உள்ள இதை மூலமாக கூட எட்டு பேருக்கு இவர் அறுவை சிகிச்சை பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ரிவர்ஸ் சோல்டர்ஸ் போன்ற எல்லா இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நமக்கு தீர்வு இல்லாத பல பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு மருத்துவ ரீதியாக தீர்வு கண்டுள்ள இது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு மட்டும் இல்லைங்க நம்ம சவுத் ஏஷியாக்கே ஒரு சவுத் சவுத் ஈஸ்ட் ஏஷியாக்கே ஒரு மருத்துவ தலைநகரம் ஆகும்போது இந்த மாதிரி உள்ள மருத்துவ நிபுணர்கள் இருக்கிறது அதே மாதிரி மருத்துவ பணியாளர்கள் செவிலியர்கள் எல்லாமே அந்த ஸ்கில் டெவலப் பண்ணி இருக்கிறது நமக்கு ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா இருக்கு சென்னை மாநகராட்சியில நாங்கள் முன்னோருக்கு மேற்பட்ட நிலையங்களை நடத்துகிறோம் அந்த மாதிரி இருக்கும்போது இவரோட அந்த சென்னை அப்பர் லிமிட் யூனிட்டை தவிர்ப்பதில் ரொம்ப சந்தோஷமான இல்லை வேற எந்த ஒரு மாநிலத்திலயும் அரசு மற்றும் தனியார்ல இவ்வளவு ரோபஸ்ட் ரிலேஷன்ஷிப் அது முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தால் தான் ஏற்பட்டுள்ளது ஸோ தான் நம்ம வந்து ஒரு பக்கம் அரசு மருத்துவ நிலையங்கள் இன்னொரு பக்கம் உள்ளாட்சி அமைப்போட நிலையங்கள் மூன்றாவது வந்து தனியார்கள் அதுக்கப்புறம் நான்காவது ட்ரஸ்ட் மூலமாக நடத்துறது ஸோ எல்லாரோட நிபுணத்துவத்தை இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் கிளினிக் நடத்தினா கூட ஒரு தனியார் மருத்துவமனையில் ஒரு மூத்த மருத்துவர் ஸ்பெஷலிஸ்டாக இருப்பார் ஸோ அந்த வகையில் எப்போவுமே கேம்ப் நடத்துவதோ இல்லையே வந்து நம்ம நாங்கள் இந்த முன்னோர் நிலையங்கள் நூற்றி அறுபது வந்து நமக்கு யூபிஎஸ்சி சிஎசி அதுக்கப்புறம் நம்ம ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டர் இருக்கும்போது அந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள் இருக்கும்போது டெஃபினட்டாக அரசு மருத்துவ நிபுணர்கள்கிட்டையும் போகும் அதே மாதிரி இந்த மாதிரி நிபுணர்கள் எங்களுக்கு கேம்ப் நடத்தி அந்த மாதிரி to தீர்வு செய்தால் தோள்பட்டை முழங்கை மணிக்கட்டு கை இதுல வந்து முப்பது வருஷமாக நிபுணத்துவம் அடைந்து அடைவது ஒர்க் பண்ணி ஓவர்சீஸ் எல்லாம் ட்ராவல் பண்ணிவிட்டு இப்போ பேக் டு சென்னை நம்ம சென்னைக்கு வந்தாச்சு பட் இந்த அவேர்னஸ் வந்து கம்மியாக இருக்குது ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு அதனால அதுக்கு ஒரு ஃபோக்கஸ் பண்ணணும் ப்ளஸ் எந்த பேஷண்ட்டாக இருந்தாலும் வெரி அப்பர் லிம் கேர் அப்படின்னா ஒரு டெர்சரி லெவல் இன்டர்நேஷ்னல் லெவல் கேர் நம்ம சென்னையிலே கொடுக்க முடியும் அப்படிங்குறதாக இது துவக்கியிருக்கோம் ரெண்டாவது வந்து டெக்னாலஜி இப்போ இந்த ஹோலோ லென்ஸ் மிக்செட் ரியாலிட்டி நேவிகேஷன் வச்சு ஒரு அதோட இண்டிபென்டென்ட்டாக இந்த மாதிரி இண்டியன் வேஸ்ட் கம்பெனி தான் அதோட சாஃப்ட்வேர் ஹோலோ லென்ஸ் அப்கோர்ஸ் மைக்ரோசாஃப்ட் பட் நம்ம அதை மாடி மாடிஃபை பண்ணிக்கலாம் ஆப் யூசேஸ் அதை பண்ணி இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம ஷோல்டர் ரிப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியும் துல்லியமாக அந்த சாக்கெட்டை பொருத்த முடியும்னால அதனால லாங் டர்ம் ரிசல்ட் கிடைக்கும் இப்போ ஷோல்டர் ரிப்ளேஸ்மெண்ட் எல்லாருமே கை ரொம்ப தூக்க முடியாத ஆப்ரேஷனுக்கு அப்புறம்னு ஒரு நினைப்பு தப்பு கையை வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ் ஃபுல்லாக கை தூக்க முடியும் அது காம்ப்ளிகேஷன் இல்லாமல் பண்ணுறதுக்கு இந்த டெக்னாலஜி நமக்கு ஹெல்ப் பண்ணும் ஸோ இந்த டெக்னாலஜி இன்ட்ரொடியூஸ் பண்ணுறப்ப ஒரு ரெண்டு வருஷமாக அகமதாபாதில் இதோட ஓடிட்டு இருக்கு நீ ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு இது இருக்காங்க ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு வந்து ஐஎம் த சர்ஜிக்கல் அட்வைசர் ஸோ இப்போ நம்ம ப்ரோட்டோடைப் மாடல்லேருந்து எடுத்து ஹோலோ லெட்ஸ் ஃபஸ்ட்டு லேர்ன் பண்ணி இது வந்து ஆக்சுவலி ஒரு ஆர்டிஃபிஷியல் எடுத்து தரு இது வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் கம்ப்யூட்டரோட ஹெட் செட் அவ்வளோதான் பட் இட் இஸ் காட் டூ ஐஸ் டூ கேமராஸ் ஃபோர் ஸ்கேனர்ஸ் மைக்ரோஃபோன் ரிசப்ஷன் ஒய்ஃபை கனெக்டிவிட்டி எல்லாமே உண்டு ஸோ அதனால் நமக்கு வந்து பேஷண்ட்டோட வராங்க ஒரு வழியோட ஆப்ரேஷன் பண்ணி ஃபெயிலியராக வராங்க அப்படின்னா ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுவது முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா இதை யூஸ் பண்ணுவோம் இதை சிடி ஸ்கேன் பண்ணுவோம் த்ரீ டி பிரிண்ட் எடுப்போம் த்ரீ டி பிரிண்ட்டை ஸ்கேன் பண்ணி கரெக்டாக துல்லியமாக எங்கே இதை உறுத்தணும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிப்போம் அந்த பிளானை தியேட்டருக்கு கொண்டு போயிருக்கும் இது நம்மளோடய வரும் ஹெட்செட் தான் எங்கே வேணாலும் போகலாம் எங்கே வேணாலும் அப்ளேட் பண்ணலாம் ஸோ அதை பார்க்கும்போது இதை ஆன் பண்ணி இதோட ப்ராசஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் பிரசாரம் நான் காமிச்சேன் அது பண்ணும்போது அந்த ரியாலிட்டியும் மிக்சடும் மிக்ஸ் ஆகி மெர்ஜ் ஆகிடும் ஸோ அதை நம்மளால பண்ண முடியும்ஸ் மைக்ரோசாஃப்ட் லென்ஸ் டூ எடிஷன் இப்போ இதுதான் கம்ப்யூட்டர் இது ஸ்விட்ச் ஆன் இது வந்து உங்களுக்கு கேமரா ஐஸ் ஸ்கேனிங் எல்லாமே ஃப்ரண்ட்ல இருக்குது ரியலையும் பார்க்கலாம் இப்போ நீங்கள் ரியல் பார்க்கல இது கொஞ்சம் நேரம் ரிஸ்ட் கொடுக்கணும் உங்களுக்கு டேரக்டாக ஐ பண்ணணும் அப்படின்னா இதோட ஸ்டார்டிங் வந்து இப்படி வரும் ஸோ இங்கே இருக்கு ஸ்டார்ட் சோ இப்போ இங்கே ஐ ஹாவ் ஸ்க்ரீன் கியர் ஐ கேன் சி த்ரீ டி இமேஜ் இப்போ இந்த இந்த ஸ்க்ரீன் எனக்கு வேணும் சிடி ஸ்கேன் பார்க்கணும் அப்படின்னு இதை எடுத்து இங்கே வச்சுக்கலாம் இட் எனக்கு ஸோ ஐ ஹாவ் மல்டிபிள் ஸ்க்ரீன் ஃபைவ் ஸ்க்ரீன்ஸில் பார்க்கலாம் லைப்ரரியிலே பண்ணலாம் அது மாதிரிலாம் இருக்கு செகண்ட் வந்து இப்போ இது நமக்கு வேண்டாம் ஆபரேஷன் பண்ணும்போது இது கொஞ்சம் ஹென்ட்ரன்ஸாக இருக்கவே இருக்காது ஏன்னா அது சீத்ரூம் இப்போ ஆப்பிள் இது மாதிரி கிடையாது ஆப்பிளோட நியூ த்ரீ டி கேமரா வந்துருக்கு அது வந்து க்ளோஸ் ஸ்கிரீன் இது அப்படி கிடையாது பட் இதுவும் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் வேறுடா எடுத்துக்கலாம் இது டைரக்ட்லி நியூ அதை கூட்டிவிட்டா நியூ மா இப்போ நம்மளுடைய இது முடிஞ்சிச்சு நம்ம இது வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னா டெக்னாலஜி தேங்க்யூ